Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் பதினாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் பதவி ஏற்றுட்டு வந்து உட்காந்துருக்கிறா ராஜி. ஆனால் வந்து என்னமோ சோகமாக இருக்காளே, ஏம்மா நீ பதவி ஏற்றிட்டு ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வர சோகமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா கேட்க, அது இல்லைப்பா வெளியே ஒன்றும் பிரச்சனையாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனையாச்சு அப்படின்ட்டு, ஒருத்தன் குடிச்சிட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான், செல்ஃபி கேட்டு அவனை சமாளிக்கலாம் அப்படின்ட்டு லிங்கம் போயிட்டு கை வைக்க பார்த்துட்டாரு, அது பிரச்சனையாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதனால பிரச்சனை இல்லை, நான் ஒன்றும் அதனால கவலையாக இல்லை, இன்னொன்று அதை விட பயங்கரமாக நடந்துச்சு. ஒருத்தன் நான் வந்து சைன் போட்ட மாதிரியே வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஊருக்குள்ளே வந்து, அதாவது நான் வந்து தப்பு பண்ணேன்னா வந்து பதவியை து துஷ்பிரயோகம் பண்ணனாலோ ஊழல் பண்ணனாலோ வந்து கொடுத்த வாக்குகளை வந்து நிறைவேற்றினாலும் வந்து நான் வந்து ராஜினாமா பண்ணுற மாதிரி வந்து ஒரு லெட்ரு எழுதி கொடுத்துட்டாங்க, ஊர் ஃபுல்லாக வந்து சர்க்குலேட் ஆகிருக்குது. அதை வந்து நான் வந்து பதவி வந்து துஷ்பிரயோகம் பண்ணேன்னா வந்து கவர்னருக்கோ சிஎம்க்கோ அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னை வச்சு ஒரு பிளாக்மெயில் பண்ணிட்டுருக்கிறாங்க அதை வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தாத்தா வந்து யார் அது கண்டுபிடிச்ச அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா, அப்படியா நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் இந்த ஆட்சியில் வந்து நல்லது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அடுத்து யாருனாலையும் வந்து நீங்கள் வந்து ராஜினாமா ஆகாமல் வந்து சமாளிச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லாட்சி தந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படின்னா அடுத்த ஓட்டும் அடுத்த எலெக்ஷன்லேயும் உங்களுக்கு தான் ஓட்டு, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்லிடுறாரு. ஒரு நிமிஷம் வந்து அன்பு பயந்துட்டா, ஒரு வேளை அத்தை நம்மளை சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் அவங்க சொல்ல முடியாத மாதிரி தாத்தா வந்து ட்விஸ்ட் வச்சிட்டாரு, யார் செஞ்சிருந்தாலும் அது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு அப்படி வந்து ஷாக்கிங்லேருந்து தப்பிச்சிட்டா எப்படியோ. ஸோ இன்னொரு சைடு அப்படியே வந்து இவன் இருக்கான்ல நம்ம கதிர் வந்து பாரில் எல்லாருக்கும் சரக்கு வாங்கி தந்துட்டு இருக்கிறான். எதுக்கு அப்படின்னு தெரில, ஏதோ சின்ன பார்ட்டி மாதிரி வந்து தந்துட்டு இருப்பான் போல். ஸோ அங்கே வந்து எல்லாத்துக்கும் வந்து சரக்கு வாங்கி தந்துட்டு இருக்கிற நிலையில் கணேஷோட அப்பா இருக்கிறார்ல, அன்போட மாமா, அவரு வந்து குடிச்சிட்டு இருக்காரு, பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்காரு. என்னடா இவர் குடிச்சிட்டு இருக்கிறாரு, ஊரில் உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி வந்து குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதுவும் வந்து கண்ணு முன்னு தெரியாமல் குடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படிமா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் நிம்மதி இல்லைன்னா எங்கே போகிறது, இங்கே தான் வரணும் அப்படின்ட்டு அவர் வந்து யோசிச்சு புலம்பிகிட்டு இருக்கிறாரு. எதுக்கு அப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பேரனோட விளையாண்டுருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது கெட்டு போச்சு, கல்யாணம் நின்றுச்சு, ஊருக்குள்ளே தலை காட்ட முடியல, அது கூட பிரச்சனை இல்லைப்பா, வீட்டில் நிம்மதி இல்லையப்பா, அவனை நான் எவ்வளவோ சொல்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கோன்ட்டு, ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு மாதிரி சொல்ல, எதனால அந்த கல்யாணம் நினச்சோம் ஒன்னால அப்படிங்கிற மாதிரி வந்து அதையும் சொல்லிட்டாரு. ஸோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து கணேஷ் வந்துடுறாரு. கணேஷ் பிரதர், நீங்கள் ஏன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா அந்த இடத்துல ஏறக்கே பயமாக இருக்குது, திரும்ப இன்னொரு பொண்ணு என்னை ரிஜெக்ட் பண்ணிடுவான்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ அங்கே வந்து அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஃபீலிங் ஆகுது, என்ன பண்ண போகிறான்னு தெரில, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைப்பான் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஒரு வேளை அவனோட அந்த பொண்ணு அத்தை பொண்ணு இருக்குல்ல ஐஷு, அதே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொரு சைடு சேரன் வந்து அனு சொன்னது வந்து நினச்சி ஷாக்கிங்கில் இருக்கிறான். என்ன இவ எப்படி சொல்லிட்டா, அவங்க அப்பா வேற பொண்ணு பார்க்குறாங்களாமா, பணக்கார மாப்பிள்ளை, வெளிநாட்டு மாப்பிள்ளை, நான் எப்படி பார்த்தாலும் அவங்களோட வந்து குறைச்சல் தானே, குறைஞ்சு தானே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவனே வந்து அவனை வந்து இன்ஃபீரியராக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஸோ அவன் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறான்ட்டு இருக்க, டேய் விட்றா நடக்கிறது நடக்கும் அப்படின்ட்டு அவனும் சொல்லி அவங்களெல்லாம் அனுப்பிச்சி வச்சிட்றான். ஆமாண்டா நடக்கிறது நடக்கும் அப்படின்ட்டு அனுப்பிச்சி வச்சிட்றான். ஸோ இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். அடுத்த நாளே வந்து வீட்டில் அவன் வந்து பாய்சனை குடிச்சிட்றான். எலி மருந்தை சாப்பிட்டு படுத்து கிடக்கிறான். என்னப்பா எலி மருந்து சாப்பிட்டானா அப்படின்னா கிடையாது, அது ஜோக்கு. வாயில் ஏதோ நுரைய மாதிரி வந்து ஊற்றிட்டு வாயிலேருந்து வழிஞ்சிட்டு இருக்குது. அனு பார்த்து ஷாக் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறா. அதெல்லாமே ட்ராமா தான் அப்படிங்கிறது தான். ப்ரோமோ நேற்றே வந்துருச்சு. அந்த ப்ரோமோவில் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கப்பா. எஸ், அவன் வந்து ஏன்டா என்னை விட்டுட்டு போக பார்த்த, இப்படி வந்து என்னை விட்டுட்டு போக பார்த்துட்டேடா, என்னையும் கூட்டு போடான்னு நெஞ்சு நெஞ்சு அடிச்சிட்டு இருக்க, இப்படியே குத்துனேன்னா நான் செத்தே போயிட வேண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் எந்திரிச்சிட்றான். ஸோ அதெல்லாமே நடிப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க. நேற்று எபிசோடு நேற்று ப்ரோமோவில் வந்து அதை காமிச்சிருந்தாங்க. இன்றைக்கி எபிசோடில் வந்து தொடரும் போட்டு முடிச்சிட்டாங்க அதை காமிக்காமையே. ஸோ நாளைக்கு அது காமிச்சிருவாங்க, நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.